ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 60வது தலைப்பு, உற்றமும் சுற்றமும். ஏழையோ பணக்காரனோ எல்லார் குடும்பத்திலும் கல்யாணம் மாதிரியான சுப காரியங்கள், சாவு மாதிரியான அசுப காரியங்கள் வருகின்றன. இவற்றுக்காக எவனும் கடன்படுகிற மாதிரி நாம் விட்டால் அது நமக்கு பெரிய தோஷம். அவரவரும் தன்னால் ஆனதை ஐந்தோ பத்தோ ஏழைப்பட்ட பந்துக்களின் சுப அசுப காரியங்களுக்கு உதவ வேண்டியது ஒரு பெரிய கடமை. இதை முன்காலங்களிலெல்லாம் சகஜமாக செய்து வந்தார்கள். பரோபகாரம் என்று யாரோ மூன்றாம் மனிதர்களுக்கு செய்வதற்கு முன்னால் பந்துத்துவத்தோடு நம்முடைய ஏழைப்பட்ட உறவினர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். 2 தலைமுறைக்கு முந்தி இதை சொல்ல வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. அப்போது கிழவர் பராமரிப்பு இல்லம், விதவை விடுதி என்றெல்லாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லாதிருந்ததற்கு என்ன காரணம்? பந்துக்களே இவர்களை பராமரித்து வந்ததுதான். அநேகமாக எல்லா வீடுகளிலும் ஒரு அத்தை பாட்டி, 3 தலைமுறை விட்டு ஒரு மாமா தாத்தா என்கிற மாதிரி கிழங்கள் இருக்கும். தற்காலத்தில் ரொம்பவும் பணக்காரர்களும் கூட வெறும் ஷோவாக பார்ட்டியும் ஃபீஸ்டும் கொடுக்கிறார்கள், அல்லது பேப்பரில் போடுகிற மாதிரி டொனேஷன் கொடுக்கிறார்கள். ஆனால் பந்துத்துவத்தோடு தங்கள் குடும்பத்திலேயே வசதி இல்லாதவர்களை சம்ரட்சிப்பது என்பது இப்போது அநேகமாக போயே போய்விட்டது. அவிபக்த குடும்ப முறை, அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் போன பின் அண்ணன் தம்பி என்பதே போய்விட்டது. முன்பெல்லாம் இப்படி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது தாயார் தகப்பனார், சிற்றப்பா பெரியப்பாமார்கள், அவர்களுடைய பத்னிகள், பிள்ளைகள், மாட்டுப்பெண்கள், பேரக்குழந்தைகள் என்று ஒரு வீட்டிலேயே 20-25 பேர் இருப்பார்கள். இவ்வளவு பேர் இருக்கிற போது அனாதரவான தூர பந்துக்கள் 4-5 பேரை கூட வைத்து கொண்டு சோறு போடுவது ஒரு பாரமாகவே தெரியவில்லை. இப்போதோ அவனவனும் பெண்டாட்டியோடு கத்தரித்து கொண்டு தனி குடித்தனம் என்று போவதால் கூட ஒருத்தரை வைத்துக் கொள்வது என்றால் கூட சுமையாக தெரிகிறது. எத்தனையோ ஆயிரம் பதினாயிரம் வருஷங்களாக இருந்து வந்த ஏற்பாடுகள் இந்த 2-3 தலைமுறைகளில் வீணாகப் போய் இங்கிலீஷ் ஃபேஷன் வந்ததில் உயர்ந்த தர்மங்கள் எல்லாம் நசித்து போய்விட்டன. முதலில் ஏழையான பந்துக்களை கவனிக்க வேண்டும்.
சுப அசுப காரியங்களுக்கு நாம் செலவழித்து கொண்டு நேரில் போக வேண்டும் என்பது கூட இல்லை. இந்த செலவையும் சேர்த்து அந்த வசதியில்லாத உறவுக்காரனுக்கு அனுப்பி வைத்தால் அவனுக்கு எத்தனையோ உதவியாக இருக்கும். கல்யாணத்தில் நாம் பண்ணுகிற ஆடம்பரங்களையெல்லாம் வேஸ்ட்டுகளையெல்லாம் குறைக்க வேண்டும். இப்போது ஒரு கல்யாணம் என்றால் அதற்கு அவசியமான வைதிக தட்சிணைகளுக்கு கொடுப்பதில்தான் சுஷ்கம் பிடிக்கிறோம். பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி, நாயனம், பேண்டு ஊர்வலம் என்று வேண்டாத விஷயங்களுக்கு வாரி விடுகிறோம். 61வது தலைப்பு, வைதிக முறைகள் வளர உபகாரம். கல்யாணம், உபநயனம் முதலியவற்றில் குறைவில்லாமல் தட்சிணை தருவது மட்டுமின்றி பொதுவாகவே வைதிகர்களுக்கு உபகாரம் செய்கிற எண்ணம் வளர வேண்டும். இது இல்லாததால் தான் அடுத்த தலைமுறைக்கு வைதிக காரியம் செய்து வைக்கவே ஆள் கிடைக்காத மாதிரி செய்திருக்கிறோம். வேத சம்பந்தமான காரியங்கள் லோகத்தில் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது இருந்து கொண்டிருக்கும்படி பண்ணுவதை விட ஜனசமூகத்துக்கு பெரிய பரோபகாரம் எதுவும் இல்லை. இப்போது வினோபா பூதான் என்று சொல்வதற்கு முன்னாடி பழைய காலத்தில் ராஜாக்களும் பிரபுக்களும் வேத வித்துக்களுக்கு நிலம் மானியம் பண்ணினதுதான். பரமதரித்திரர்களும் சாஸ்திர பிரகாரம் சுப அசுபங்களை செய்ய நாம் உபகரிக்க வேண்டும். ஷோ இல்லாமல் சாஸ்திரப்படி மட்டும் செய்வதற்கு நிறைய செலவே இராது. என் பரோபகார லிஸ்ட் நீண்டு கொண்டே வருகிறது. அதிலே ஒவ்வொரு லொக்காலிட்டியிலும் பரம ஏழைகளும் சொற்ப வாடகையில் பெறுமாறு ஒரு கல்யாண மண்டபம், ஒரு அபரகாரிய ஸ்தலம், உத்தர கிரியைகள் செய்யுமிடம் ஏற்படுத்துவதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.